குறியிடப்படும் எழுத்துக்களின் அமைப்பினை அறிந்து விடையளிக்க. இந்த Square அப்படிங்கிற வார்த்தையில ஏ என்ற எழுத்தோட எண் பாருங்க 1, இ என்ற எழுத்துக்கு 5. அப்படின்னா இந்த இடத்துல ஆல்பபெட்ஸ் 26 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுல ஏல 1ன்னு தொடங்கி 26 வரைக்கும் நம்பர் கொடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப அவங்க எதனுடைய ஆன்சர் கேட்கறாங்க பாருங்க, Rectangle. அப்போ ஆறினுடைய எண் என்னன்னு தேடுங்க, 18. இ என்ற எழுத்துக்கு 5, சிங்கிற எழுத்துக்கு 3, டிங்கிற எழுத்துக்கு 20, ஏங்கிற எழுத்துக்கு 1, என் அப்படிங்கிற எழுத்துக்கு 14, ஜிங்கிற எழுத்துக்கு 7, எல் அப்படிங்கிற எழுத்துக்கு 12, ஈக்கு பாத்தீங்கன்னா 5. சரியான ஆன்சர் கிடைச்சிருச்சா? CAT gate. இதுல சியோட எண் பாருங்க 24, ஏங்கிற எழுத்துக்கு பாருங்க 26ன்னு கொடுத்திருக்காங்க. அதாவது நம்ம ஆல்பபெட்ல முதல் எழுத்துக்கு கடைசி எண்ணான 26 கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இங்க எண்கள் ரிவர்ஸ்ல நம்ம கொடுக்கிறோம். அப்ப ஏ 26 இருந்தா பி 25, சி 24, இது போல நம்ம நம்பர் கொடுத்தோம்னா லாஸ்டா ஜெட்டுக்கு 1 அப்படின்னு கிடைக்குமா? இப்ப எண்களை ஃபில் பண்ணுங்க. எஸ்க்கு கொடுக்கப்பட்ட எண் என்னன்னு பாருங்க 8, ஈக்கு கொடுக்கப்பட்ட எண் 22, ஏக்கு கொடுக்கப்பட்ட எண் 26. அதாவது எழுத்துக்களோட எதிர்மறையான இடத்தை குறிக்கும் எண்கள் இங்க கீழே கொடுத்திருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல கொடுக்கப்பட்ட தர்க்கம். பெயிண்ட் இதுக்குரிய நம்பர் கொடுத்துட்டாங்க. எக்ஸல் இதுக்குரிய நம்பரும் கொடுத்திருக்காங்க. நாம அக்செப்ட் இதற்குரிய எண்ணை கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல பெயிண்ட் அப்படிங்கிற வார்த்தையில ஏ இருக்கா, அந்த எண்ணை அக்செப்ட்ல இருக்கிற ஏக்கு பயன்படுத்திக்கோங்க 8. அதே போல அடுத்து என்ன வேணும்? அக்செப்ட்ல சி வேணும். அது எங்க இருக்கு பாருங்க, எக்ஸல் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கா. சிக்குரிய எண்ணை தேடுங்க 3. அப்ப அடுத்த சிக்கும் 3ன்னே கொடுத்துக்கலாம். அடுத்து ஈங்கிற எழுத்து தேவை, அதுவும் எக்ஸல்ங்கிற வார்த்தையில இருக்கு பாருங்க. ஈக்குரிய எண் 1. அடுத்து பி, பெயிண்ட் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கா, பிக்குரிய எண் 9. அடுத்ததான் நமக்கு தேவை டி, அதுவும் பெயிண்ட்ங்கிற வார்த்தையில இருக்கு. டிக்குரிய எண் 5.
BOOD board அப்படிங்கிற வார்த்தைக்கான எண்கள் கொடுத்திருக்காங்க. என்ட்ரி இந்த வார்த்தையில இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கும் எண்கள் கொடுத்திருக்காங்க. இப்ப நாம பார்டர் இதற்குரிய எண்களை கண்டுபிடிக்கலாம். இப்ப பாருங்க, பிங்கிற எழுத்து நமக்கு ஆல்ரெடி கொடுத்திருக்காங்களா? பிக்குரிய எண் பாருங்க 5. ஓ அப்படிங்கிற எழுத்தும் இருக்கா, அதற்குரிய எண் 2. ஆர் அப்படிங்கிற எழுத்தும் நமக்கு இருக்கு, அதற்குரிய எண் 8. டிங்கிற எழுத்துக்குரிய எண் பாருங்க 1. ஈங்கிற எழுத்துக்குரிய எண் 3. ஆர்ங்கிற எழுத்துக்குரிய எண் 8. அப்போ பார்டர் அப்படிங்கிற வார்த்தைக்கான எண்களை நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இதுல ஜிங்கிற எழுத்துல இருந்து அடுத்த எழுத்து பாருங்க, 3 எழுத்துக்கள் தாண்டினா ஜே கிடைக்குமா? அதே போல ஓ இதுல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டி பாருங்க ஆர், மீண்டும் ஆர். டில இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா ஜி. இதே போல அடுத்த வார்த்தையும் பாருங்க, ஜேல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா எம், ஏல இருந்து 3 எழுத்துக்கள் கடந்து வந்தோம்னா டி, சில இருந்து 3 எழுத்துக்கள் கடந்து வந்தோம்னா எஃப், கேல இருந்து 3 எழுத்துக்கள் கடந்தா என். அப்ப இதே போலதான் நமக்கு அடுத்த வார்த்தையை எழுத வேண்டியது இருக்கும். அப்ப எஃப்ல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டி வாங்க ஐ, ஆர்ல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினோம்னா யூ, யூல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா எக்ஸ், ஐல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா எல், டில இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா டபிள்யூ. அப்ப நமக்கு சரியான விடை I U X L W. H அதுல இருந்து எஃப் உருவாயிருக்கா? அப்ப ஹெச்சுக்கு 2 எழுத்துக்கள் முன்னோக்கி சென்று பாருங்க, எஃப் கிடைக்குதா? அப்ப அதே போல ஐல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னால போலாம் ஜி. டில இருந்து 2 எழுத்துக்கள் முன்னோக்கி போனீங்கன்னா பி, ஈங்கிற எழுத்துல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னோக்கி போனோம்னா சி. STAY இதுலயும் பாருங்க, கொடுத்திருக்கிற எழுத்துல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னோக்கி சென்று நம்ம பார்க்கணும். அப்ப ஹெச்சுக்கு 2 எழுத்துக்கள் முன்னாடி போய் பாருங்க எஃப், ஓ அப்படிங்கிற எழுத்துல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னோக்கி பாருங்க எம், யூல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னோக்கி பாருங்க எஸ், எஸ்ல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னாடி போய் பாருங்க கியூ, ஈங்கிற எழுத்துல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னாடி போய் பாருங்க சி. அப்ப சரியான விடை F M S Q C. COLD. இப்ப இந்த எழுத்துக்கள்ல இருந்து விடை எப்படி உருவாக்கி இருக்காங்க பாருங்க. சில இருந்து 2 எழுத்துக்கள் தாண்டி வந்தோம்னா இ கிடைக்குதா? ஓல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா ஆர் கிடைச்சிரும். எல் அப்படிங்கிற எழுத்துல இருந்து 4 எழுத்துக்கள் தாண்டி வந்து பாருங்க பி, டிங்கிற எழுத்துல இருந்து 5 எழுத்துக்கள் தாண்டினா ஐ. இப்ப இதே அமைப்பு தான் அடுத்ததுலயும் இருக்கான்னு செக் பண்ணுங்க.
இதே அமைப்பு இங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. இல இருந்து 2 எழுத்துக்கள் தாண்டினா ஜி, என்ல இருந்து 3 எழுத்துக்கள் தாண்டினா கியூ, ஜேல இருந்து 4 எழுத்துக்கள் தாண்டினா என், ஓல இருந்து 5 எழுத்துக்கள் தாண்டினா டி, அப்ப ஒய்ல இருந்து 6 எழுத்துக்கள் தாண்டினோம்னா இ. அப்ப நமக்கு சரியான விடை G Q N T E. L I F E. இந்த எழுத்துக்கள் என்னவா மாறி இருக்கு பாருங்க. G E C C. பாருங்க, எல்ல இருந்து 5 எழுத்துக்கள் முன்னாடி போனா ஜி, ஐல இருந்து 4 எழுத்துக்கள் முன்னாடி போனோம்னா இ, எஃப்ல இருந்து 3 எழுத்துக்கள் முன்னாடி போனோம்னா சி, இல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னாடி போனீங்கன்னாலும் சி. இப்ப இதே அமைப்பு தான் இங்க அடுத்ததுலயும் இருக்கான்னு செக் பண்ணலாம். அப்ப இதே அமைப்பு அடுத்ததுக்கும் அப்ளை பண்ணுங்க. எம்ல இருந்து 5 எழுத்துக்கள் முன்னாடி சென்றோம் அப்படின்னா ஹெச், ஏல இருந்து 4 எழுத்துக்கள் முன்னோக்கி போனோம்னா டபிள்யூ, ஜில இருந்து 3 எழுத்துக்கள் முன்னோக்கி வந்தீங்கன்னா டி, ஐல இருந்து 2 எழுத்துக்கள் முன்னோக்கி வந்தோம்னா ஜி, சில இருந்து ஒரு எழுத்து முன்னோக்கி வந்தோம்னா பி. பாருங்க, ஜில இருந்து ஹெச் கிடைச்சிருக்கு, ஓல இருந்து ஓ தான் உருவாயிருக்கு. அப்ப நம்ம எந்த எழுத்தும் கடந்து வர வேண்டியது இல்லை. எல்ல இருந்து ஒரு எழுத்து கடந்து பாருங்க எம், டில இருந்து ஒரு எழுத்து கடந்தோம்னா இ. இதே அமைப்பு தான் அடுத்ததுலயும் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இதே அமைப்பை அடுத்ததுக்கும் அப்ளை பண்ணுங்க. எஸ்க்கு அடுத்த எழுத்து டி, ஓ அப்படியே எழுதிக்கலாம். என்னுக்கு அடுத்த எழுத்து ஓ, எஸ்க்கு அடுத்த எழுத்து டி. அப்ப சரியான விடை டி ஓ ஓ டி. ZA என்னவா மாறி இருக்கு பாருங்க, Y B. இப்ப ஜெட்டுக்கு ஒரு எழுத்து முன்னாடி பார்த்தோம்னா ஒய், ஏக்கு அடுத்த எழுத்து பி. இதுதான் இந்த இடத்துல அமைப்பா தெரியுது. அதே அமைப்பு இங்க பயன்படுத்துங்க. எக்ஸுக்கு ஒரு எழுத்து முன்னாடி பார்த்தோம்னா டபிள்யூ, சிக்கு அடுத்த எழுத்து டி. அப்ப சரியான விடை டபிள்யூ டி. ஜி ஆர் இது என்னவா மாறி இருக்கு பாருங்க, கே ஓ. இப்ப ஜில இருந்து 4 எழுத்துக்கள் நகர்ந்து வந்தோம்னா கே, ஆறுங்கிற இடத்துல இருந்து 3 எழுத்துக்கள் முன்னோக்கி போய் பாருங்க ஓ. அப்ப இதுதான் இந்த இடத்துல அமைப்பு.
இப்ப Pல இருந்து 4 எழுத்துக்கள் நகர்ந்தோம்னா T, Cக்கு 3 எழுத்துக்கள் முன்னாடி போய் பார்த்தோம்னா Z. சரியான விடை T Z. TAMIL Tamil. இதுல பாத்தீங்கன்னா T எண்ணா 20, ஏக்குரிய எண்ணா 1 பயன்படுத்தி இருக்காங்க. எம்முக்கு 13, ஐக்கு 9, எல்லுக்கு 12. எழுத்துக்களுக்கு எண்கள் எப்படி பயன்படுத்தி இருக்கோம் பாருங்க. ஏல இருந்து Z வரைக்கும் நம்ம 1 2 3 லைனா கொடுத்திருக்கோம். அப்படிங்கும் பொழுது ஈக்குரிய எண் என்னன்னு பாருங்க, 5, எண்ணுக்குரிய எண் 14, ஜிக்கு 7, எல்லுக்கு 12, ஐக்கு 9, எஸ்க்கு 19, ஹெச்சுக்கு 8. அப்ப இது எல்லாத்தையுமே கூட்டலாம் இல்லையா? அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட அமைப்பா இருக்கு. கூட்டினா விடை 74. அப்ப இங்க 4 ஆப்ஷன் பாருங்க, 75, 70, 74, 80ன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப சரியான விடை 74. NEPAL Nepal. இதுல ஒவ்வொரு எழுத்துக்கும் உரிய எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல ஏங்கிற எழுத்தை கவனிங்க, 26ன்னு நம்பர் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா எழுத்துக்களுக்கான எண்கள் என்ன பண்ணிருக்காங்க, ரிவர்ஸ்ல கொடுத்திருக்காங்க. அதாவது ஏங்கிற எழுத்துக்கு 26 பயன்படுத்தினோம்னா பிக்கு 25, சிக்கு 24, இதே போல நம்ம இறங்கு வரிசையில ஜெட்டுக்கு 1ங்கிற நம்பர் வரைக்கும் கொடுக்கலாம். இப்போ எஸ்க்குரிய எண் என்னவா கிடைக்குது பாருங்க, 8, பிங்கிற எழுத்துக்கு 11, ஏங்கிற எழுத்துக்கு 26, ஐக்கு 18, எண்ணுக்கு 13. அப்படின்னா ஸ்பெயின் அப்படிங்கிற வார்த்தையில எண்களை கூட்டுங்க, 76. அப்போ இந்த இடத்துல 4 விடைகள் பாருங்க, 75, 76, 66, 80ன்னு கொடுத்திருக்காங்களா? அப்படின்னா சரியான விடை 76. பீச் பாருங்க, பிங்கிற எழுத்துக்கு 2, ஈக்கு 5, ஏக்கு 1ன்னு கொடுத்திருக்காங்களா? அப்படின்னா இந்த இடத்துல ஏக்கு 1ன்னு தொடங்கி ஜெட்டுக்கு 26 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட எண்களை என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, பெருக்கி 240ன்னு எழுதியிருக்காங்க. இதே அமைப்பை நம்ம பயன்படுத்துவோம். ஏக்குரிய எண் 1, ஹெச்சுக்கு 8, ஈக்கு 5, ஏக்கு 1, டிக்கு 4. இந்த எண்களை எல்லாம் பெருக்குங்க, விடை 160. செக் பண்ணுங்க, சரியான விடை 160.
டி சமம் 2ன்னு கொடுத்திருக்காங்க. எஃப் சமம் 5, எஸ் சமம் 6 அப்படின்னா டேஷ் சமம் 8 அப்படிங்கிறது தான் நமக்கான கேள்வி. இப்ப பாருங்க, 2 இத 2ன்னு சொல்லலாமா? அதனுடைய முதல் எழுத்து டி, அதை தான் இங்க பயன்படுத்தி இருக்காங்க. 5 5ன்னு சொல்லலாமா? சோ எஃப் பயன்படுத்தி இருக்காங்களா? 6 6, சோ எஸ் பயன்படுத்தி இருக்கோம். அப்படின்னா 8ன்னு சொல்லலாமா? அப்ப முதல் எழுத்து இ. இங்க 4 ஆப்ஷன் பாருங்க. சரியான விடை எது? இ.